இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேர்தல் தொடர்பான புகார்களை 1950 என்ற எண்ணில் தெரிவிக்கலாம் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி Satyabrata Sahoo தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் 6,23,26,901 வாக்காளர்கள் இருக்கின்றனர். இதுவரை 68,144 வாக்கு மையங்கள் இருக்கும் சூழலில் தற்பொழுது கூடுதலாக 177 வாக்குச்சாவடிகளை அமைக்க தேர்தல் ஆணையத்தின் சார்பில் அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் 4 லட்சம் பேர் ஈடுபட உள்ளனர். தேர்தல் தொடர்பான புகார்களை 1950 என்ற எண்ணிலும் சி விஜில் என்ற செயலி மூலமாகவும் தெரிவிக்கலாம். ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து 165 கம்பெனி துணை இராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இதுவரை தமிழ்நாடு முழுவதும் 69.70 கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் மற்றும் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வருமான வரித்துறை மூலம் 6.51 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. 648 நட்சத்திர பேச்சாளர்களுக்கு அனுமதி அட்டை வழங்கப்பட்டுள்ளது என்றார்.